ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, இப்போ கரூர்ல இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு காவல்துறைக்கு தெரியலையா? வந்து எங்களை வரவேற்றதே அவங்க தானே.
வரும்போதே சொன்னாங்க தானே, டிஎஸ்பி சொன்னார், சார் 50 மீட்டருக்கு முன்னாடியே வண்டி நிறுத்திருங்க, உள்ள ரொம்ப நெருக்கடியா இருக்குது. அவங்க முதல்ல என்ன சொல்றாங்க, கேன்சல் பண்ண சொல்றாங்க, இல்ல நாங்க பேசுவோன்றாங்க. காவல்துறையோட அணுகுமுறை எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்கள்ல ரொம்ப தலையிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க இதையே காரணம் காட்டி ஒரு வன்முறை உருவாக்கிடுவாங்க, ஒரு கலவரங்கிற மாதிரி ஆயிரும், அதை அரசியலா மாத்துவாங்க.
ஒரு அரசியலா மாறு.
இதெல்லாம் அவங்க பார்த்துட்டாங்க.
இப்போ சிபிஐ விசாரணை வந்ததுனால என்ன நடக்க போகுது? உயர்நீதிமன்றத்துல எஸ்ஐடி அவங்க விசாரிச்சா உண்மை வராதா?
இல்ல, ரெண்டுமே நீதிமன்றத்துக்கு கீழ் நடக்கிற விசாரணை தான். எஸ்ஐடியா இருந்தாலும் சரி, சிபிஐ இருந்தாலும் சரி. எஸ்ஐடி விசாரணையில் ஏதாவது தவறு கண்டுபிடிச்சிருக்காங்களா?
இல்ல, அவங்க இதுவரையும் நீங்க என்ன விசாரிச்சீங்களோ அதை அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாங்க.
இல்ல, கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களே தவிர விசாரித்த வகையில் கொடுங்க, முதல்ல இருந்து தொடங்குன்னு சொல்ல. விசாரித்த வகையில் நீங்க என்னென்ன ஆவணங்களை வந்து சேகரிச்சிருக்கிறீங்களோ, என்னென்ன சாட்சிகளை கண்டறிஞ்சிருக்கீங்களோ அத்தனையும் அப்படியே ஒப்படைங்க. அப்போ விசாரணையில் தவறு இல்லை. விசாரணையில் தவறு இல்லாத பட்சத்தில் மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே வந்து தமிழ்நாடு அரசு சிபிஐக்கு போன போது ஆதவ் அர்ஜுனா விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரு, விஜய் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரு.
RSS பாஜக பிடியில இருக்குன்னே சொல்றாங்க.
பிடியில் இருக்குது அவங்களுடைய கூலிப்படை, அது எப்படி நீதியை தரும் அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு, சிபிஐக்கு போன வழக்குகளுடைய நிலைமையை நம்ம பார்த்திருக்கிறோம்.
அவரு கோலாகல சீனிவாசன் பேசுறாரு, இந்த நேரத்திலாவது பாஜக பக்கம் வர வேண்டும் விஜய்.
ஆமா, அதெல்லாம் செய்தி.
சவுக்கு சங்கர், இது ஏதோ ஒரு வகையில இது நல்லதுதான், விஜய்க்கு இப்பயாவது தன்னிலையை உணரணும், அதிமுக கூட போனாதான் அவருக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராது.
வெறும் அதிமுக இல்ல, பிஜேபி பிளஸ் அதிமுக தானே இங்க இருக்குது. அப்ப அதோட அவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்ற எடப்பாடியோட தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு, தினசரி பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அமித்ஷாவோட பேசியிருக்கிறாரு. அமித்ஷாவோட என்ன பேசினாருங்கிற வரைக்கும் வெளியே வந்துருச்சு. இந்த பிரச்சனையை விசாரித்தால் அவருடைய தவறு மொத்தமா அம்பலமாவும் பயப்படுறான். 63 ட்ரோன்கள் வந்து பறந்ததை எல்லாரும் பார்த்தோம். எல்லாமே ரொம்ப ஹை குவாலிட்டி.
8Kல எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அப்போ அது வந்து சினிமாவுக்கு பயன்படுத்துறது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஒரு சினிமா ஷூட்டிங்க்கு அவங்க வந்து திட்டமிட்டு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டால் இவங்க மொத்த பேரும் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் அரண்செய் madhan arivazhagan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் சம்பவம் நடந்த பிறகு பரவலாக எல்லாரும் பேசுனது என்னன்னா, விஜய் ஏன் பேசல, இரண்டாம் கட்ட தலைவர்லாம் எங்க தலைமறைவாயிட்டாங்களா அப்படின்னு டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்தது. அப்புறமா உச்சநீதிமன்றத்துல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த உத்தரவுக்கு பிறகு சிடிஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா ரெண்டு பேருமே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்டை தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். இப்போ ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சதி நடந்திருக்கு, ஒரு கரூர் சம்பவத்துக்கு பிறகு 2 வாரங்களாக ஒரு டிராமா நடந்தது, மக்களுடைய கேள்விகளை உச்சநீதிமன்றமும் கேட்டிருக்கு, ஸோ இதுக்கப்புறமா உண்மை வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்ற விஷயங்களை பேசுறாங்க. உண்மையாகவே அது மாதிரியான சதி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு இவங்க நம்புறாங்க. எந்த புள்ளியிலேருந்து அந்த நம்பிக்கைக்கு வராங்க, எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க ரெண்டு பேருடைய பிரஸ் மீட்டை?
இல்லை, இப்போ நான் ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்ச்சி, அதில் வந்து ஒரு பெரிய பாதிப்பு வந்திருக்குது. நான் தான் டிவிக்கு ஒரு கட்சி சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், அதில் பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இது யார் பொறுப்பு?
நான் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு நான் பொறுப்புன்னு நான் முதல்ல நம்பணும்ல. இவங்க அதை வந்து அதையே நம்பலை.
இல்ல, இப்போ திருச்சியில, அரியலூர்ல, நாமக்கல்லாம் நடக்கல, கரூர்ல ஏன் நடக்குது?
அப்போ இது நடக்குங்கிறத எல்லாருமே சொன்னோமா இல்லையா? நீயும் பேசியிருப்ப, நீயும் பார்த்துருப்ப. ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துகிட்டே இருந்ததை நம்ம பார்த்தோம். ரொம்ப தூரம்லாம் வேண்டாம். அவங்க வந்து மதுரையில் ஒரு மாநாடு நடத்துனாங்க. அதில் ரேம்ப் வாக் நடந்து வரார் விஜய். இந்த வீடியோலாம் எப்பவும் இருக்குது. நடந்து வரும்போது அந்த பசங்கள்லாம் வந்து அந்த கிரீஸ் தடவன கம்பி மேலே ஏறி மொத்தமாக சரிஞ்சு கீழே விழுறாங்க இல்லையா? 100 பேருக்கு மேலே வந்து கீழே விழுறாங்க. விழும்போது விஜயோடைய ரியாக்ஷன் என்ன? அவங்க விழுற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தவர் விழுந்த உடனே அப்படியே திரும்பி அடுத்த பக்கம் திரும்புறார். இதுதான் விஜயோடைய அணுகுமுறை. தன் கண் முன்னாடி தன்னுடைய கட்சி தொண்டர்கள் அல்லது தன்னுடைய ரசிகர்கள் அல்லது தன்னுடைய ஓட்டர்ஸ் மொத்தமா விழுறாங்க. விழுந்தா இப்ப அவன் விழுந்துட்டாங்க அவனை தூக்குங்கன்னு சொல்லியிருந்தாருன்னா அவன் தலைவன்.
ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, இப்போ கரூர்ல இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு காவல்துறைக்கு தெரியலையா? வந்து எங்களை வரவேற்றதே அவங்க தானே, நாங்க போய் நிக்க வேண்டிய புள்ளி வரைக்கும் எடுத்துட்டு போய் விட்டதே அவங்க தான், வரும்போதே சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு
வரும்போதே சொன்னாங்க தானே, டிஎஸ்பி சொன்னார், சார் 50 மீட்டருக்கு முன்னாடியே வண்டி நிறுத்திடுங்க, உள்ள ரொம்ப நெருக்கடியா இருக்குது. அவங்க முதல்ல என்ன சொல்றாங்க, கேன்சல் பண்ண சொல்றாங்க, இல்லை நாங்க பேசுவோன்றாங்க. சரி அப்படின்னா 50 மீட்டருக்கு முன்னாடி நில்லுங்க, நீங்க ரொம்ப நெருக்கிட்டு உள்ள போனீங்கன்னா அது ரொம்ப நெருக்கடி ஆயிரும், தாங்க முடியாது அப்படின்னு அவங்க இன்னும் சொல்ல போனா அவங்க சீக்கிரமே வர சொன்னாங்க. சார் லேட் பண்ணாதீங்க, ரொம்ப க்ரௌட் அதிகமாகிட்டே போகுது, ரொம்ப நெருக்கடி ஆகுதுன்னு வரைக்கும் சொன்னாங்க. இவங்க கேட்கல, வந்தாங்க. அதுக்கப்புறம் 50 மீட்டர் வரைக்கும் உள்ள வந்தாங்க. உள்ள வந்த உடனேயே நெருக்கடி ஆரம்பிச்சிருச்சு. இதானே நம்ம பார்த்த வீடியோ தானே. உள்ள வந்த உடனே எல்லா லைவ்லையும் பார்த்தாச்சு. ஒருவேளை இதுல தப்பா காட்டிருக்கலாம், அதுல தப்பா காட்டிருக்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. மேல இருந்து ட்ரோன்ல இருந்து எடுத்ததுல இருந்து கீழே இருந்து மாடியில இருந்து எடுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். விஜயோடைய பஸ் உள்ள வந்ததுக்கு பிறகு நெருக்கடி ஆரம்பிக்குது. அது பஸ் மட்டும் வரல, அவர் வரும்போதே திருச்சியில இருந்து வந்த ஒரு டீமையும் நாமக்கல்ல இருந்து ஒரு டீமையும் சேர்த்துக்கிட்டு ஒரு 5000 பேருக்கு மேல 7000 பேர் சொல்றாங்க. 7000 பேரை கூட்டிட்டு உள்ள வந்தது தான் அந்த அத்தனை நெருக்கடிக்கும் காரணம்னா இதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்கணும்? காவல்துறை சொல்லுது. காவல்துறையுடைய அணுகுமுறை எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்கள்ல ரொம்ப தலையிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க இதையே காரணம் காட்டி ஒரு வன்முறை உருவாக்கிடுவாங்க, ஒரு கலவரங்கிற மாதிரி ஆயிரும், அதை அரசியலா மாத்துவாங்க.
ஒரு அரசியலா மாத்துறதுக்கு
இதெல்லாம் அவங்க பார்த்துட்டாங்க. திமுக நடத்துகிற பேரணியா இருந்தா ஏடிஎம்கே போலீஸ் வந்து, ஏடிஎம்கே போலீஸ் தான் அது போலீஸ், அவங்க அரசு வந்து பெருசா தலையிடாது. என்ன சொல்லுவாங்கன்னா, ரூல்ஸை வந்து மதிங்க, என்னென்ன கண்டிஷன்ஸ் போட்டுருக்குதோ அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சரி, நீங்க கேட்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அது விசாரணையில, கோர்ட்ல, கேஸில் அவ்வளோதான் செய்ய முடியும்.
வழக்கு, அதிகபட்ச வழக்கு தான் போட முடியும்.
மற்றபடி அது கண்டுக்காம விட்டுருவாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தர் ஸ்டேஷன்ல இருப்பார், கிரைம் இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தர் இருப்பார். யார் கையில பவர் இருக்கும்? சட்ட ஒழுங்கு இன்ஸ்பெக்டர் கையில தான். அவர் தான் ஸ்டேஷனை நிர்வாகம் பண்ணுவார். ஸோ சட்ட ஒழுங்கு தான் சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு அதிகாரம் உள்ளது. ஏன்னா அது மொத்த சமூகத்தையும் நிலைகுலைய வச்சிடும். ஒரு சாதி ரீதியான ஒரு மோதல், மத ரீதியான மோதல், அரசியல் ரீதியான மோதல், எல்லா வகையான கும்பல் வன்முறைக்கும் வழிவகுக்கக்கூடியது. அதனால சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க, அதுல நீக்கு போக்கா இருப்பாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது வேற என்ன செஞ்சிருக்க முடியும்?
இப்போ நீதிமன்றத்துல வழக்கு வருது. சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு எஸ்ஐடி அஸ்ராகா தலைமையில ஒரு குழு அமைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க சிபிஐ வழக்கு வேண்டும், சிபிஐ வந்து விசாரிக்க வேண்டும் அப்படின்ட்டு இவங்க இது பண்றாங்க. இப்போ அதுலயுமே நம்மளுடைய பத்திரிகையாளர்லாம் அங்க கள நிலவரத்தை எடுத்துட்டு வந்தப்போ சிபிஐ வழக்கு வந்து மிரட்டப்பட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த உண்மையை எடுத்துட்டு வந்தோம். இப்போ இந்திரகுமார் அவர் தலைமையிலான அவங்களாம் கூட அதை சுட்டி காட்டி உச்சநீதிமன்றத்துக்கு லெட்டர் போட்டிருக்காங்க. ஆனா ஆதவர்ஜுனா என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் எதுவுமே இல்லை, நான் வந்து ஒரே ஒரு பெட்டிஷனர் தான், அது ஆதவர்ஜுனா தான் அந்த பெட்டிஷனரு. நாங்க பிற சாட்சி, அதாவது செந்தில் பாலாஜி பத்தி அது நிர்மல்குமார் பேசுறாரு, பிற சாட்சியா மாத்துறதுல செந்தில் பாலாஜி வந்து மன்ன, ஏன் அவங்க மிரட்டப்பட்டு இந்த விஷயத்த சொல்லிடக்கூடாது அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு. இப்போ சிபிஐ விசாரணை வந்ததுனால என்ன நடக்க போகுது? உயர்நீதிமன்றத்துல எஸ்ஐடி அவங்க விசாரிச்சா உண்மை வராதா? எப்படி இந்த விசாரணை?
இல்ல, ரெண்டுமே நீதிமன்றத்தின் கீழ் நடக்கிற விசாரணை தான். எஸ்ஐடியா இருந்தாலும் சரி, சிபிஐ இருந்தாலும் சரி. அவங்க எஸ்ஐடி விசாரணையில் ஏதாவது தவறு கண்டுபிடிச்சிருக்காங்களா?
இல்ல, அவங்க இதுவரையும் நீங்க என்ன விசாரிச்சீங்களோ அதை அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாங்க.
இல்ல, கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களே தவிர விசாரித்த வகையில் கொடுங்க, முதல்ல இருந்து தொடங்குன்னு சொல்ல. விசாரித்த வகையில் நீங்க என்னென்ன ஆவணங்களை வந்து சேகரிச்சிருக்கிறீங்களோ, என்னென்ன சாட்சிகளை கண்டறிஞ்சிருக்கீங்களோ அத்தனையும் அப்படியே ஒப்படைங்க. அப்போ விசாரணையில் தவறு இல்லை. விசாரணையில் தவறு இல்லாத பட்சத்தில் மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? சரி, இன்னொன்னு, பெட்டிஷன் போட்டவங்களே ஃப்ராடு அப்படின்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கணும்?
குவாஷ் தான் பண்ணிருக்காங்க.
அதெல்லாம் முதல்ல விசாரிக்கணும். அவங்க சாட்சி சொல்லிட்டாங்கப்பா, கோர்ட்டுக்கு வந்துட்டாங்க, வீடியோ காலில் பேசிட்டாங்க, சார் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு தெரியாமலே சொல்லிட்டாங்க. முதல்ல ஊடகங்கள்ல சொன்னாங்க, நம்ம ட்ரைப்ஸில் பார்த்தோம், பேரலையில் பார்த்தோம், ஊடகங்களில் சொன்னாங்க. அதுக்கு ஒரு இதர ஊடகங்கள் போனாங்க, அவங்ககிட்டயும் அவங்க அதை தான் சொன்னாங்க, மாற்றி சொல்லலை. அதுக்கு பிறகு திங்கட்கிழமை சுப்ரீம் கோர்ட்லேயும் வீடியோ காலில் வந்து சொல்லிட்டாங்க, எங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்குது, நாங்கள் அதுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பெட்டிஷனரே போலி அப்படின்னா அதன் மீது நீங்கள் எப்படி இடைக்கால தீர்ப்பு கொடுக்க முடியும்? ஆனால் கொடுத்துருக்குறாங்க.
ஆனா ஆதவர்ஜுனா என் வழக்கு தான் எடுத்திருக்காங்க அப்படின்றாரு.
இல்லையே, அவர் எடுத்தது வந்து இவங்க இல்லை, பெட்டி இவங்க தானே, யார்? பன்னீர்செல்வம், செல்வராஜ், பிரபாகரன், இதில் தானே அவங்க தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று பிஜேபி சார்பாக ஒருத்தர் ஒன்று போட்டிருந்தாங்க, இன்னொன்று ஆதவர்ஜுனா போட்டிருந்தாங்க. சிபிஐ வேணுங்கிறது யாருடைய கோரிக்கை? இந்த மூன்று பேரோட கோரிக்கை தானே. இன்னொன்று பிஜேபி காரங்களோட கோரிக்கை.
பரவலா பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ சிபிஐ வந்து
இல்லை, அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமா செய்யறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ சிபிஐ கோரிக்கைங்கிறது ஏற்கனவே வந்து தமிழ்நாடு அரசு சிபிஐக்கு போன போது ஆதவர்ஜுனா விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரு, விஜய் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரு.
RSS பாஜக பிடியில இருக்குன்னே சொல்றாங்க.
பிடியில் இருக்குது, அவங்களுடைய கூலிப்படை அது எப்படி நீதியை தரும் அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்று, சிபிஐக்கு போன வழக்குகளுடைய நிலைமையை நம்ம பார்த்துருக்குறோம்.
டைம் ஸ்பேஸ் வாங்குறதுக்காக தானே நீங்க சிபிஐ கொடுக்குறீங்க அப்படின்னு ஆதவர்ஜுனா கேட்கிறாரு.
ஆமா ஆமா, ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்குலையும் அது நடந்துச்சுன்னு பாக்குறோம்.
இப்போ திருப்புவனத்துலயும்
ஆமா, அதுவும் நடக்கும், அப்படிதான் நடக்கும். அதுக்கப்புறம் ஸ்டெர்லைட் வழக்கு என்ன ஆச்சுன்றதை நம்ம பார்த்தோம். சிபிஐக்கு போன வழக்குங்கிறது கிட்டத்தட்ட அது கள்ள தூக்கி தண்ணியில போடுற மாதிரி தான்.
கொடநாடு வழக்கு கூட இருக்கு.
ஆமா, எல்லாமே போயிருச்சுன்னா அது அவ்வளவுதான். அவங்க எத்தனை வழக்குகள் விசாரிச்சு நீதி பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அரிதினும் அரிதான வழக்குகள் அங்க போகணும்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஸோ அவங்க வந்து திறமை குறைந்தவர்கள் நான் சொல்ல வரல, எல்லா மாநிலங்களிலும் இருந்து திறமையானவர்கள் தான் அவங்க தேர்வு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது ரொம்ப குறைவு. ஒரு தமிழ்நாடு போலீஸுக்கு இருக்கிற அளவுக்கு வந்து சிபிஐ கிடையாது. அவங்க ஐபிஎஸ் ரேஞ்சில் உள்ள சில அதிகாரிகள் இருப்பாங்க, துணைக்கு உதவியாளர்களை சிலர் வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். அவங்க எல்லா வழக்குலையும் போக முடியாது. ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள்ல தான் போக முடியும். இது அப்படி அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு கிடையாது. இது வந்து ஒரு விபத்து தானே. அப்போ ஒரு விபத்து அப்படின்னும் போது அதை வந்து இது விசாரிச்சா என்ன? இப்போ விசாரணை தாமதமாகுது, தள்ளி போகுது, இன்னும் எஃப்ஐஆரே வந்து போடலை, இன்னும் வந்து வழக்கை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டே வரல, 6 மாசம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சுன்னா நீங்க போகலாம். இப்போ போக வேண்டிய அவசியமே இல்லையே. அவங்க என்ன காரணம் சொல்றாங்க? தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுத்துருச்சு, அதனால அது ஒரு சார்பா இருக்கும் அப்படின்றாங்க. சரி, தமிழ்நாடு அரசு என்ன விளக்கம் கொடுத்துச்சு? நீங்க ஃபுல்லா அவதூறா பரப்புறீங்க.
எங்க தோழர்கள் உண்மையை பேசுவதை வந்து அனுமதிக்கல இந்த அரசு அப்படின்றாரு.
யார் தடுத்தா? ராஜ்மோகன் வரக்கூடாதுன்னு யாராவது சொன்னீங்களா? நம்மளே இதனை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்றீங்க, எங்களுக்கு ஆதரவா பேசுற பத்திரிகையாளர்லாம் இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவங்களாம் அரெஸ்ட் பண்றீங்க.
சரிங்க, மாவட்ட செயலாளரை அரெஸ்ட் பண்ணாங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க? நீ 200 மாவட்ட செயலாளர் வச்சிருக்கிறாங்க, 200 பேர் அரெஸ்ட் பண்ணாங்களா? இல்ல. யாரு கையெழுத்து போட்டு அனுமதி வாங்கினாரோ ஒரு பொறுப்பு இல்லையா? அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பொறுப்புங்கிற வகையில மதியழகனை அரெஸ்ட் பண்ணாங்க. அதை நீங்களும் ஒத்துக்கிறீங்க, அவர் தான் பொறுப்பு, எங்களை வந்து எங்க மேல வழக்கு போடாது, சம்பந்தம் இல்லைன்னு அவரே கை காட்டிட்டீங்க.
எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, பொதுச் செயலாளர் சொல்றாரு.
பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு, நிர்மல்குமார் சொல்லிட்டாரு. ஸோ அது தவறு இல்லைன்ட்டீங்க. அதுக்கப்புறம் வேற யாரு? அவதூறு செய்தவர்கள் மீது வழக்கு வந்தது. கருத்துரிமை வேற, அவதூறு வேற. கருத்துரிமைங்கிறது என்ன? ஒரு நடந்த சம்பவத்தை ஒரு உண்மையை நீ வந்து பேசுற, அல்லது அது மீதான ஒரு கருத்தை நீ பேசுறன்னா பிரச்சனை இல்லை. நீ என்ன பண்ற? ஒரு கும்பல் உள்ள வந்துச்சு, திமுக ஆதரவு ரவுடிகள் உள்ள வந்துட்டாங்க, கத்தி எடுத்து அறுத்தாங்க, கழுத்து நெரிச்சாங்க, ஆம்புலன்ஸ்ல போகும்போது நெரிச்சு நெரிச்சு கொன்னாங்க அப்படின்னு மதியழகனுடைய மனைவி பேசுனாங்க. அதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் பேசுனாங்க. அந்த வீடியோ எப்படி வைரல் ஆச்சு, இன்னைக்கும் அவங்க மேல கேஸ் போடல. ஸோ இதுல வந்து அதன் பிறகு சரி, சம்பவம் நடந்த உணர்ச்சி வேகத்துல என்ன வேணா பேசியிருக்கலாம். நிதானமா 2 நாள் கழிச்ச பிறகு மறுபடியும் பொய்யை பரப்புறாங்கன்னும் போது அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு கவர்மெண்ட் இருக்கா இல்லையா? இப்ப ஏன்
இல்ல அதை கேள்விக்குட்படுத்துறாரு. இப்போ நீங்க தனியா கமிஷன் அமைச்சிட்டீங்க அருணா ஜெகதீசன் தலைமையில, அவங்க விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த விசாரணை நடக்கும்போது ஹோம் செக்ரட்டரியா வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு,
இல்ல அது வரைக்கும் நீங்க அவதூறு பரப்புறதுங்கிறது அதுக்கு பின்னாடி இன்னொன்னு இருக்குது.
அது விசாரணையை பாதிக்கும்ல அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
விசாரணையை பாதிக்கிறது இருக்கட்டும், ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு பிரச்சனை வரும். இந்த மாதிரி அவதூறுகள் பரவும் போது கலவரங்கள் வரும், வன்முறைகள் வரும். பொய்யான தகவல்கள் பரவுறதன் அடிப்படையில தான் நிறைய கலவரங்கள் நடந்திருக்குது. உண்மையா இல்லையா?
ஒரு டெலிகிராம்ல ஒரு குரூப் ஓப்பன் பண்ணி நம்ம மெரினாவில் கூடுவோம்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
கூடவன் பேசியிருக்கிறாங்க. வன்முறையில் இறங்குறதுக்கு ஆதவர்ஜுனா அவர் ட்வீட் பண்றாரு. அவர் ட்வீட் பண்ண கொஞ்ச நேரத்துல அது பல நூற்றுக்கணக்கான பேர் ஷேர் பண்றாங்க, பல லட்சம் பேர்கிட்ட போய் சேர்ந்துருக்குது. ஒரு வன்முறை வந்திருந்தா என்ன நடந்திருக்கும்?
போலீஸ் ஸ்டேஷனை பிளாஸ்ட் பண்ணுவோம்.
பிளாஸ்ட் பண்ணணும்லாம் பேசுறாங்க இல்லையா? அவங்க சின்ன பசங்க, விவரம் இல்லாம கூட போய் வந்து ஏதாவது செய்யறாங்க அப்படின்னா இதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்கிறது? அப்போ நீங்க பொறுப்பெடுத்துக்க மாட்டீங்க.
இல்ல 2 வாரமா இப்போ
இல்ல நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்படி வந்து ஒரு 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 பொய்யான தகவல் பரவுது அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குதா இல்லையா? பேசலாம் தானே. அது சம்பவம் ஒண்ணு தனி, இதை வச்சு ஒரு பொது கருத்து உருவாக்கப்படுது இல்லை, அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குதா இல்லையா? அரசுக்கு இருக்கா இல்லையா? நீங்க யாரை பிளேம் பண்றீங்க? போலீஸு பாதுகாப்பு கொடுக்கலன்றீங்க. அப்போ அவங்க அந்த வீடியோ எடுத்து போட்டு காட்டுறாங்க, பாருங்க விஜய் அந்த வாட்டர் பாட்டில் போடுற இடத்துல அதை வாங்கி கொடுத்ததே போலீஸ்காரங்க தான். அந்த வீடியோவை நம்மளும் பார்த்தோம். நம்ம வந்து பொதுவாக நிறைய பார்த்துருக்குறோம். ஆனால் அவங்க குறிப்பாக அவங்க மீது என்னென்ன அவதூறுகள், அரசின் மீது என்னென்ன அவதூறுகள் செய்யப்பட்டதோ அதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் வந்து செந்தில் பாலாஜி படம் போட்ட ஆம்புலன்ஸ் உள்ள வந்தது அப்படின்றாங்க. சரி, இப்போ திமுக காரங்க லோக்கல்ல வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வச்சிருக்கிறான்னு வச்சுப்போம். யார் படம் போட்டு வச்சிருப்பாங்க? ஸ்டாலின் படமும் மாவட்ட செயலாளர் படமும் போட்டு வச்சிருப்பாங்க, அப்படி தானே இருக்கும். சரி, ஒரு விபத்து நடக்குது, அதுக்கு அந்த ஆம்புலன்ஸ் வரலாமா கூடாதா? நான் அதை அந்த வீடியோவை பார்க்கல. இவங்க சொல்றாங்க இல்லையா, செந்தில் பாலாஜி படம் போட்டு அப்படி வராது. நான் ஓப்பனாக சொல்றேன், எந்த மாவட்ட செயலாளரும் தன்னுடைய படத்தை போட்டு அப்படி ஆம்புலன்ஸ் வச்சுக்க முடியாது, செஞ்சுக்க மாட்டாங்க. கட்சி தலைவர் படத்தை போட்டிருப்பாங்க, கலைஞர் படம், ஸ்டாலின் படம், செந்தில் பாலாஜி படம், இப்படிதான் இருக்க முடியும். ஆனா விஜய் படம் போட்டது உள்ள வந்தது, விஜய் கொடி கட்டினது விஜயே சொல்றாரு இல்லையா? அப்ப அது சதியா என்ன? அப்ப என்னன்னா இவங்க வந்து ஒரு சதி கோட்பாட்டை உருவாக்கி இதன் மூலமாக ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்த தவறுகளிலிருந்து தப்பிக்கிறது ரெண்டாவது, பழியே இன்னொருத்த மேல போடுறான்னா அப்ப நீ எவ்வளவு பெரிய அயோக்கியன். ஸோ அதை அம்பலப்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குது. அவங்க வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இது விசாரணையை பாதிக்குமா அப்படின்னா அதை பாதிக்குதுன்னு நீங்க நிறுவனம். அசராக்காருக்கு வந்து அந்த மாதிரி வந்து தப்பான வழியில போறாருன்னா நீங்க அப்படி விசாரிக்கலாம். அவங்க என்ன பண்றாங்க, லோக்கல்ல தானே விசாரிக்கிறாங்க, சுத்தி இருக்கிற கடைகள்ல விசாரிக்கிறாங்க, அதுல யார் யாரெல்லாம் வந்தவங்க அந்த லிஸ்ட் எடுத்து ஒவ்வொருத்தட்டையும் விசாரிக்கிறாங்க. அப்படித்தானே செய்யறாங்க. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு? இதுல இன்னொன்று சொல்றேன், இவங்க வந்து என்னன்னா இந்த பிரச்சனையை விசாரித்தால் அவருடைய தவறு மொத்தமா அம்பலமாவும் பயப்படுறான். என்னன்னா 63 ட்ரோன்கள் வந்து பறந்ததை எல்லாரும் பார்த்தோம். எல்லாமே ரொம்ப ஹை குவாலிட்டி ட்ரோன்.
8Kல எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அப்போ அது வந்து சினிமாவுக்கு பயன்படுத்துறது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. உள்ள வந்து இயக்குனர் எச் வினோத் வந்து உள்ள இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு சினிமா ஷூட்டிங்க்கு அவங்க வந்து திட்டமிட்டு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கப்பட்டால் இவங்க மொத்த பேரும் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும். ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகாது, விஜய் கம்பி எண்ணணும், எச் வினோத் கம்பி எண்ணணும், புஸ்ஸி ஆனந்த் கம்பி எண்ணணும், மொத்த ஆதவ அர்ஜுனால இருந்து அத்தனை பேரும் உள்ள போக வேண்டியிருக்கும்.
ஸோ விஜயை பார்க்க வந்த மக்கள், ரசிகர்கள் எல்லாருமே ஜூனியர் ஆர்டிஸ்டுகளாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ஸோ இதுல இருந்து தப்பிக்கணும். ஆமா, நீ அதை வந்து நீங்க அந்த கூட்டம் அலை மோதணுங்கிறதுக்காக தானே நெருக்கிட்டு உள்ள வரீங்க.
ஏன் தண்ணி கொடுக்கணும்னு கூட தோணலை யாரும்?
இல்ல அவங்களுக்கு அந்த திட்டமே இல்லை.
செந்தில் பாலாஜி என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, நீங்க அவ்வளோ செருப்பு பாக்குறீங்களே, ஒரு வாட்டர் பாட்டிலாவது நீங்க பாத்தீங்களான்னு கேட்கிறாரு.
சரி, எப்படின்னா பாத்தீங்களான்னு கேக்குறாரு. கொடி கிடந்தது, செருப்பு கிடந்தது, ஷூ கிடந்தது, தண்ணி பாட்டில் பாத்தீங்களா, பால் பாட்டில் கூட கிடந்தது, தண்ணி பாட்டில் இல்லை. ஏன் தண்ணியே கொடுக்கல? நீங்க முக்கியமான பிரச்சனை என்னன்னா தண்ணி டேங்குகள் வைக்கணும். வெறும் பாட்டெல்லாம் பத்தாது, தண்ணி டேங்க் அங்கங்க வைக்கணும். நீ அதை செய்யல. நீ என்ன பண்றீங்க? 12 மணிக்குன்னு அனௌன்ஸ் பண்றாரு புஸ்ஸி ஆனந்த். அந்த வீடியோ நம்ம பாக்குறோம். இல்ல எதுவுமே பொய் கிடையாது. அவங்க என்னன்னா லீகலா சொல்றாங்க, நாங்க அனுமதி பெற்றது 3 மணியிலிருந்து 10 மணி, அந்த டைமுக்குள்ள எங்க தலைவர் வந்துட்டு போயிட்டார், பிரச்சனை இல்லை.
இல்லை, இப்போ இதுல ரெண்டு விதமான இது இருக்கு. இப்போ சோசியல் மீடியால விஜய் ரசிகர்கள், இந்த விஜய் கட்சியினர் சார்ந்தவர்கள் பேசுறது ஒரு டோனு ஒரு மாதிரியா இருக்கு. நீதிமன்றத்துல தவெக பேசுறது வேற ஒன்னா இருக்குது. ஏன் இப்போ சதி நடந்திருக்குன்னா நீதிமன்றத்துல போய் சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலாம்?
இல்ல அவங்க சொல்றது பொய்ன்னு அவங்களுக்கே தெரியும்ல. அவங்க வந்து இது பிஜேபி ஃபார்முலாவை அவங்க வந்து பிஜேபி கூட என்னைக்கு கூட்டணி சேர்ந்தாங்களோ அது மனதளவுல சொல்றேன், என்னைக்கு வெளிப்படையா தெரியல, ஆனா மனதளவுல என்னைக்கு போய் சேர்ந்துட்டாங்க.
பிஜேபி அது எந்த
எதுல இருந்து நான் சொல்றேன் அப்படின்னா, பிஜேபி தான் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல ஒரு பெரிய குற்றத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னா முதல்ல சம்மந்தப்பட்டவங்க மேலேயே பழிய தூக்கி போட்டுருவாங்க, பாதிக்கப்பட்டவங்க மேலேயே பழிய தூக்கி போடுவாங்க, அல்லது எதிர்கட்சிகள் மேல பழிய தூக்கி போடுவாங்க. பழியை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை விவாதிப்பாங்க. இப்போ நம்ம ஆயிஷா மரணம் கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு பெண் குழந்தைய 7 வயது குழந்தை காஷ்மீர்ல ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி அது பிரச்சனையான ஒண்ணு.
காஷ்மீர்ல
செல்வின்னு இந்து பொண்ணு ஒண்ணை வந்து ரேப் பண்ணி முஸ்லீம்கள் கொன்னுட்டாங்கன்னு ஒரு கதையை ஒத்துட்டாங்க. இப்போ உங்க வேலை என்ன? ஆயிஷாவை பத்தி பேசுவீங்களா, செல்வியை பத்தி பேசுவீங்களா? செல்வி யாரு, அவளுக்கு அட்ரஸ் என்ன, இப்படி நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. இதே பாணி தான் அவங்க வந்து மொத்தத்தையும் வேற பக்கம் திசை திருப்பி வேற ஒரு விஷயத்த பேச வச்சிருவாங்க. குற்றத்திலிருந்து தப்பிச்சுக்கிறது. அப்புறம் லீகலா கோர்ட்டு கேஸை நம்ம கண்ட்ரோல்ல இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்படி அவங்க அணுகுமுறை, அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட அணுகுமுறை. அப்ப இவங்க அதிகாரத்தில் இருக்கிற அணுகுமுறை அதிகாரத்தில் இல்லாதவங்களுக்கு எப்படி வரும்? அது அசோசியேஷன் ஆனதுனால வருது. எதனால வருது? அவங்க வழக்கறிஞர்கள் எல்லாமே பிஜேபி வழக்கறிஞர்கள். நான் பார்ப்பனர்கள்னு நான் சொல்ல வரல, பிஜேபிக்காக தொடர்ந்து வாதாடக்கூடியவர்கள், அந்த ஐடியாலஜியை ஏற்றுக்கொண்டவர்களும் கூட. ஒப்பீட்டளவில் பிஜேபி காரங்க உமா ஆனந்த்ல இருந்து GS மணி வரைக்கும் இப்ப நிக்கிறாங்க. சிபிஐ விசாரிக்கணும்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தது யாரு?
பிஜேபி இல்லையா? உண்மை அறியும் குழு மணிப்பூருக்கு போகல, குஜராத்துக்கு போகல, தமிழ்நாட்டுக்கு வருது. ஸோ அவங்க ஒரு அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணி அந்த அஜெண்டாவில் டிவிக்கே வேலை செய்ய வைக்கிறாங்க.
அவரு கோலாகல சீனிவாசன் பேசுறாரு, இந்த நேரத்திலாவது பாஜக பக்கம் வர வேண்டும் விஜய் அப்படின்னு பேசுறாரு.
ஆமா, அதெல்லாம் செய்தி.
சவுக்கு சங்கர், இது ஏதோ ஒரு வகையில இது நல்லதுதான், விஜய்க்கு இப்பயாவது தன்னிலையை உணரணும், அதிமுக கூட போனாதான் அவருக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராது அப்படின்ற.
வெறும் அதிமுக இல்ல, பிஜேபி பிளஸ் அதிமுக தானே இங்க இருக்குது. அப்ப அதோட அவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்ற. எடப்பாடியோட தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு, தினசரி பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அமித்ஷாவோட பேசியிருக்கிறாரு. அமித்ஷாவோட என்ன பேசினாருங்கிற வரைக்கும் வெளியே வந்துருச்சு. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிறோம்.
இல்ல ராகுல் காந்தியே பேசினாருன்னு சொல்றாங்களே.
ராகுல் காந்தி பேசியிருப்பாரு. இப்ப நீங்க பிஜேபி பேசும்போது அவர் பேசாம இருக்க முடியாதுல்ல. அவங்க எல்லாருக்கும் ஒரு அரசியல் கணக்கு இருக்கும்ல. நீங்க ஒரு ஃபோர்ஸ் வருது, ஒரு தலைமுறை, புது தலைமுறை, ஒரு 10% ஓட்டு இருக்கிற ஒரு தலைமுறை வருது. இதை வந்து ஏன் பிஜேபி கூட தள்ளி விடணும்னு அவர் நினைப்பாரு தானே. நினைக்காம அதை நம்ம கொஞ்ச நாள் இழுத்து படிப்போம்னு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இவங்க எங்க போறாங்க, எங்க அதிகாரம் இருக்குதோ, எங்க ஒளிந்து கொள்ளலாமோ அங்கனைக்கு ஓடுறாங்க அப்படின்னா பேசிக்கா அவங்ககிட்ட தைரியமே இல்லை. நான் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியானது விஷயம் என்ன அப்படின்னா, அங்க ஒரு குழப்பமான சூழல் நிலவி பல இறந்ததுங்கிறது கூட ஒரு அறியாமையில தெரியாம, நிர்வாகம் தெரியாம, புதுசு உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அதுல கூட நடந்துருச்சுன்னு கூட நான் ஏத்துக்கிட்டேன். அதன் பிறகு உள்ளதுதான் எனக்கு இவங்களை பத்தின பயமே. என்ன நடந்துகிட்டு இருக்குது, மொத்த பேரும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ விஜய் வெளியே போனதை பத்தி எனக்கு கவலை இல்லை. புஸ்ஸி ஆனந்த் போனதோ ஆதவ் அர்ஜுனா போனதோ,
இல்ல கைது பண்ணிட்டா என்ன பண்றதுன்ற ஒரு பயம் இருக்கும்ல.
நான் அதான் சொல்றேன், அவங்க போனது கூட எனக்கு கவலை இல்லைன்றேன். கரூரை விட்டு வெளியே போயிட்டாங்க. உங்க கட்சியில லட்சம் லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள வச்சு நீ வேலை வாங்கணும்ல.